வந்துச்சுன்னா எல்லாமே மாறும். கர்த்தரை தேடி வாங்க, நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு காரியத்தை பார்த்து நம்ம கம்யூனியன்குள்ளே நம்ம போகலாம். யோனா 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிக்கலாம். யோனா கொஞ்சம் தேடுறது கஷ்டம். யோனா நகரத்துக்குள் பிரவேசித்து இப்போ ஒரு வந்து துக்க செய்தியை சொல்றாங்க. துக்க செய்தியை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று அவன் சொல்றான். யார் சொல்றா? யோனா சொல்றார். யோனா யாரு? ஒரு ஆண்டவருடைய தீர்க்கதரிசி. ஆனா யோனாக்கே யோனா மேல நம்பிக்கை கிடையாது. சில சமயம் பிரசங்கியார்களுக்கே ஒரு டவுட் வரும், இவங்கெல்லாம் சொல்லி கேட்க திருந்தவா போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஒருவேளை நம்ம சொல்லும்போது அவங்க தான் திருந்துவாங்க. சிலது சொன்னா திருந்திடும் அப்படின்னு நம்ம நினைப்போம், அது திருந்தாது. எதிர்பார்க்காதவங்களாம் திருந்திடுவாங்க. அதெல்லாம் ஏன்னா ஆண்டவர் வார்த்தையை கொடுக்கும்போது ஆண்டவர் வேலை பார்ப்பார், நம்ம இல்லை. ஹல்லேலூயா. அப்ப யோனா சொல்றார். யோனா அதனால தான் போயிட்டு வேற இடத்துல போயிட்டு கப்பல்ல ஜாலியா அடித்தட்டில் படுத்து மீன் வயிற்றுல போய் கடைசியில கொண்டு வந்து கரையில கக்கி, கக்குன பிறகு மீன் குடலுக்குள்ள இருந்தப்போ தெரிஞ்சிச்சு, மீனை சும்மாவே எடுத்து சாப்பிட்டா நாத்தம் தாங்க முடியாது, அதை கழுவி சுத்தம் பண்ணி நம்ம சாப்பிடணும். அப்படியே மீனை பச்சையாக சாப்பிட்ருவோம். இல்லை இல்லை. அப்போ அந்த பச்சை மீனுக்குள்ளே இருந்தார்லே கொட்டல புட்டி வெளியே எப்படா வருவோன்ட்டு வந்திருப்பான். அப்போ அந்த யோனா அதுக்கப்புறம் திருந்தி வரான் பாருங்க. வந்து நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் 40 நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும்னு சொல்றான். இப்போ நான் சொல்றேன், வியாதிக்கு என்ன இருக்கு? மருந்து இருக்கு. இயேசுவோட வார்த்தை. பிரதர், இந்த சில அழிவெல்லாம் ஏதாவது வந்தாலும் ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார், நீங்கள் வாங்க சில காரியங்களை பண்ணுங்க, சிஸ்டர் சில காரியங்களை பண்ணுங்க, வந்தா பார்த்துக்கலாம், வந்தா பார்த்துக்கலாம். இது வந்து சில இஸ்ரவேல் ஜனங்களுடைய இது அந்த மைண்டு. அவங்களாம் பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் பார்த்து கூட வந்தால் பார்த்துக்கலான் இருந்த ஆட்கள். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது. இந்த நினிவே மக்கள் மாதிரி இருக்கணும். எந்த மக்கள் மாதிரி இருக்கணும்? எல்லாம் சொல்லுங்க, நினிவே மக்கள் மாதிரி இருக்கணும். கூடலூர் மக்கள் மாதிரி. எங்க ஊர் தெரியுமா? எங்க ஊர் சென்னை, எங்க ஊர் திருநெல்வேலி, எங்க ஊர் கோயம்புத்தூர், எங்க ஊர் அந்த ஊர் அந்த ஊருன்ட்டு சில பேர் வந்து ஊரோட ஒன்றி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆனா வேதத்துல பார்க்கும்போது நம்ம நினிவேவா மாறணும்னு பார்க்கணும். நினிவே மக்கள் மாதிரி மாறணும்னு பார்க்கணும். அல்லேலூயா. பாருங்க, அது படிச்சு பார்க்கும்போது அடுத்த வசனம். அப்போ இந்த வார்த்தையை கேட்ட உடனே நினிவேயோட ஜனங்கள் என்ன பண்ணாங்க? அவன் கிடக்கிறான், அவன் கிடக்கிறான் சொல்லிட்டு என்னமோ சொல்றான், நம்ம வேலை உண்டு பொழப்பு உண்டு, பாஸ்டர் சோறு போடுவாரா, பாஸ்டர் காசு கொடுப்பாரா? நிறைய விசுவாசிகள் அப்படி கேட்பாங்க. பாஸ்டர் இவ்வளவு தூரம் சொல்லி கம்பல் பண்ணி வர சொல்றாரு, அவருக்கு வந்து எனக்கு காசு கொடுக்க முடியுமா, எனக்கு வந்து சம்பளம் கொடுக்க முடியுமா, இன்னைக்கு நான் வேலைக்கு போனா தானே பொழப்பு. ஐயா, இங்க ஒரு அழிவு வரப்போகிறது. ஒருவேளை சத்துரு உன் குடும்பத்தை ஆட்கொண்டிருக்கலாம், உன் குடும்பத்தை அழிக்க நேரிட்டு கொண்டிருக்கலாம். ஒரு ஸ்பிரிச்சுவல் மேனுக்கு தான் ஸ்பிரிச்சுவாலிட்டியில என்ன நடக்குதுன்னு தெரியும். உன்னுடைய குடும்பம் காப்பாற்றப்பட வேண்டும், உன்னுடைய பிள்ளைகள் காப்பாற்றப்பட வேண்டும். நீ ஒரு நல்ல தகப்பனாய் ஒரு நல்ல தாயாய் இருந்து ஸ்பிரிச்சுவல் நிலையில நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப இந்த நோவா, இந்த யோனாவுடைய காரியத்தை, யோனா வந்து நினிவேயோட காரியத்தை சொல்லி ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது அந்த ஜனங்கள் அதை அற்பமாய் எண்ணவில்லை, அதை அற்பமாய் எண்ணவில்லை. கர்த்தருடைய மனுஷனுடைய வார்த்தை வாயிலிருந்து வார்த்தைகள் வருகிறது என்றால் அதை அற்பமாய் எண்ணாதபடி அதை எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, ஜனங்கள் தேவனை விசுவாசித்தார்கள். யாரை விசுவாசிச்சாங்க? நோவா விசுவாசிச்சாங்களா? நோவா சொன்ன வார்த்தையா இருந்தாலும் மக்கள் தேவனை விசுவாசித்தார்கள். அவருடைய விசுவாசத்தை குறித்து நீங்கள் பார்க்க வேண்டும். அவங்க என்ன நினைச்சாங்க, எப்படி விசுவாசிச்சாங்க? நம்ம அந்த தேவன்கிட்ட சொன்னோம்னா, நம்ம மனசு இறங்கி அவர்கிட்ட போனோம் அப்படின்னா நிச்சயமா அந்த தேவன் கேட்பார் என்பதை அவர்கள் விசுவாசித்தார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி நினைக்கிறீங்க? எத்தனை பேர் தன்னுடைய குடும்பத்துக்காக வரணும்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் தன்னுடைய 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 ஊருக்காக வரணும்னு நினைக்கிறீங்க? ஹல்லேலூயா. இங்க ஒரு மனுஷன் சொன்ன பிறகு, இங்க ஒரு மனுஷன் சொன்ன பிறகு அந்த ஜனங்கள் கர்த்தரை என்ன பண்ணாங்க? விசுவாசித்தார்கள். ஒரு ஆமென் சொல்லுவோமா எல்லாரும்? ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, தேவனை விசுவாசித்து நல்லா கவனிங்க. இப்ப என்ன சொல்றாங்க? உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். இப்ப உபவாசம் என்று சொல்லும் பொழுது அது இந்த வயசான தாத்தா பாட்டிங்க இங்க வந்து அவங்க அப்படியே பிரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி வாலிபர்கள் அப்படி நினைச்சுப்பாங்க. வயசான பாட்டிகள்லாம் தாத்தாலாம் வந்து என்ன பண்ணுவாங்க? பிரேயர் பண்ணிடுவாங்க. சின்ன குழந்தைங்க அவங்க வந்தா டிஸ்டர்பன்ஸு, சரியா ஜெபம் பண்ணவே முடியாது. இப்போ நினிவேல எப்படியெல்லாம் பிளான் நடந்துகிட்டு இருந்தா எப்படி நினைச்சு பாருங்க. நினிவேல யோனா சொல்லிட்டார். யோனா சொன்ன பிறகு உபவாசம் இருந்தா எல்லாம் ஜெபம் பண்ணலான்னு. அது எனக்கு அல்சர் ப்ராப்ளம், எனக்கு என் வண்டி பல்சர் ப்ராப்ளம், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு அன்னைக்கு தான் வர்ஷாப் போகிறது. பிரதர், என்னோட நாய்க்கு காவல் இருக்க ஆள் இல்லை, அப்புறம் எதுக்கு நாயை வச்சிருக்க? நாயே காவலுக்கு தான் இருக்குது, நாய்க்கு காவல் இருக்க ஆள் இல்லை. கோழி நான் ஒரு 10 வாங்கி போட்டேன், கோழியை பார்க்கணும், வீட்டில் மீனுக்கு தீனி போடணும், பூனையை பார்க்கணும், எலியை பார்க்கணும் அப்படின்ட்டு இப்படி சாக்கு சொல்ற ஆட்கள் இருக்காங்க. இப்ப நினிவேல் அப்படியெல்லாம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. நினிவே ஜனங்கள் தேவனை விசுவாசிக்கிறார்கள். விசுவாசிச்சுட்டு, விசுவாசம் என்றால் என்ன? விசுவாசம் என்றால் அது தன்னுடைய செயலிலே காண்பிப்பது. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். விசுவாசித்தவன் அவனுடைய சொந்த குமாரனை, அவன் ஒரே பேரான குமாரனை எடுத்துக்கொண்டு ஆண்டவர் சொன்னபடி பலியிடும்படியாக பலிபீடம் கட்டி மேல வச்சு கத்திய வைக்கிற போது ஆண்டவர் வேண்டான்னு சொல்றாரு. நம்ம விசுவாசிக்கிறோம், அதெல்லாம் விசுவாசிக்கிறோம். என்ன விசுவாசிக்கிறோம்? விசுவாசம் என்பது செய்கையில காட்டு. விசுவாசம் என்பது என்ன? விசுவாசிக்கிறா என்பதை நான் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? செய்கையில தெரியணும். எந்த குடும்பம் விசுவாசிக்கிறது என்பது செய்கையில தெரியும். எந்த குடும்பம் கர்த்தரை நம்பி இருக்கிறார்கள், இந்த சபை எந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவலா இருக்கு அப்படின்னு உபவாச கூட்டத்துல தெரியும். உபவாச கூட்டத்துல தெரியும். நான் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் ஆண்டவருடைய விஷயத்தை. உபவாச கூட்டத்துல ஜெபத்துக்கு எந்தெந்த குடும்பம்லாம் முக்கியத்துவம் கொடுக்கலையோ அந்த குடும்பம்லாம் விசுவாசிக்கிறது கிடையாது. They are away from faith. ஃபெய்த்னா என்னமோ நம்ம டிவியில 4 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை நம்ம கேட்கிறோம். சில பேர் டிவியிலே கம்யூனியன் எடுத்து டிவியிலே முடிச்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கை. கடைசியில் அவங்களுக்கு கல்லறையில கொண்டு போய் ஒரு டிவி தான் வைக்கணும். எந்த பிரசங்கியார் பேரை கேட்டாங்களோ அவங்க அப்படியே வச்சு ஒரு டிவியும் வச்சு ஒரு போட்டோ வச்சு அப்படியே கர்த்தருக்குள் டிவிக்குள் நித்திரை அடைந்தார். அது கர்த்தருக்குள் நித்திரை அடையிறதில்ல, டிவிக்குள் நித்திரை அடை. கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய பிள்ளைகளோடு கூட சேர்வார்கள், ஐக்கியத்தில் இருப்பார்கள், பந்தியில் இருப்பார்கள். அப்போ நினிவே ஜனங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் உபவாசிக்கப்படி சொல்லும் பொழுது, இங்க வாசிங்க, பைபிளை திறந்து எல்லாரும் பாருங்க, பிரசங்கம் முடியல, பைபிளை திறந்து எல்லாம் பாருங்க, எங்க வந்திருக்கு? பெரியோர் முதல் சிறியோர் மட்டும். கன்வென்ஷன் டைம் சாப்பாடாகல மட்டும் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் இன்னொரு 20 மினிட்ஸ் சேர்த்து பேசுங்க, 30 மினிட்ஸ் இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க. சாப்பாடு இல்லைல்ல, அப்ப இது சாப்பாடு இல்லையா? இது வீட்டுக்கு போனா உங்களை வாழ வைக்கும். ஹல்லேலூயா, வாழ வைக்கும். வாழ்றீங்களா இல்லையான்னு பாருங்க. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உனக்கு ஜீவனை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. அப்ப பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரட்டுடுத்தி கொண்டார்கள்.
இந்த செய்தி ராஜாவுக்கு எட்டின போது, நான் பெரிய போஸ்டிங்ல இருக்கிறேன், என்னால வந்து எல்லாம் வர முடியாது. ஏய்யா, ராஜாவே வந்து உட்கார்ந்து இருக்கிறான், ராஜாவே வந்து உட்கார்ந்து இருக்கான். ராஜா தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தன் உடுத்திருந்த உடுப்பை கலட்டி போட்டு ரெட்டை உடுத்தி கொண்டு சாம்பலிலே. இவ்வளவு பில்டப்லாம் நம்மளால நம்ம கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. புதிய ஏற்பாட்டில் அப்படிப்பட்ட உபவாசம் எல்லாம் கிடையாது. புதிய ஏற்பாட்டில் அப்படிப்பட்ட உபவாசம் கிடையாது. இங்கே சாக்கு பை தூக்கிட்டு வந்து எல்லாம் விரிச்சு கீழே போட்டு உருண்டுகிட்டு சாக்கு ரைஸ் நடத்தல. அப்போ இங்கே இருக்கிற உபவாசம் வேற பாருங்க. அடுத்து எதுக்கு உபவாசம்னு சொல்றேன் பாருங்க. எதுக்கு உபவாசம்? உபவாசம்னா அங்கே போய் ப்ரேயர் பண்றது மாத்திரம் இல்லை, எதுக்கு உபவாசம்ன்றது தெரியணும். பாருங்க, உடுப்பை கழட்டி போட்டு சாம்பலிலே உட்கார்ந்தான். அடுத்தது இதெல்லாம் அன்னைக்கு அந்த கல்ச்சர்லாம் இருந்துச்சு. மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணின கட்டளையாக நினிவேயில் இருக்கும் மனுஷரும் மிருகங்களும், மிருகங்கள் மிருகங்கள் மிருகங்கள், என் நாய்க்கு சரியில்லை பேய்க்கு சரியில்லை என்று கூட மிருகங்கள் மிருகங்கள், மாடுகள், ஆடுகள், ஆடு மாடு எது வச்சிருந்தாலும் சரி, ஒன்றும் நீ ஏன் வாழ்த்துக்கிற செத்து போயிடும்னு? அது சாகாது, அது சாகாது. நீயும் சாக மாட்ட, அதுவும் சாகாது. ஆடுகளும் ஒன்று ருசி பாராதிருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்கவும் மனுஷரும் மிருகங்களும் ரட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத, இங்கதான் மெயின். எதுக்கு உபவாசம் தெரியுமா? உன் பொல்லாத வழிகளை விட்டு தம் கைகளில் உள்ள கொடுமையை விட்டு திரும்பணும், திரும்பணும், மனம் மாறணும். உபவாசம் என்பது சாப்பாடை ஒதுக்குவதல்ல. உபவாசம் என்பது உன்னிடத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை ஒதுக்கி விடுவது, அதை வெளியே கொண்டு வருவது. விக்கிரக ஆராதனை செய்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா அதை வெளியே விட்டுறணும். வேற எந்த ஆண்டவருக்கு பிரியமில்லாத பழக்கம் இருந்துச்சுன்னா இங்க உபவாசத்துல வர்றது எதுக்கு தெரியுமா? அவரவர் தம் தம் பொல்லாத வழிகளை விட்டு விலகுவதற்காக உபவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ரல்லியா வரமாட்டேங்குதே. ஹல்லேலூயா. அப்போ இப்போ இந்த உபவாசத்துக்கு யார் தெரியுமா வரமாட்டாங்க? நல்லவன் பூரா வரமாட்டாங்க. அப்படின்னா அவங்க எல்லாம் நல்லவங்க, அவங்கக்கிட்ட ஒரு தப்பு கூட கிடையாது. இயேசு இப்போ வந்தா கூட்டி போயிடுவாங்க. ஏனோக்கு மாதிரி வருகைக்கு முன்னாடியே போயிடுவாங்க. ஆனா எனக்குள்ள சில காரியங்கள் மாறணும், நான் கிறிஸ்துவ போல ஆகணும் அப்படின்னு ஒரு எந்த சபை வாஞ்சிக்குதோ அந்த சபை நிறைவா ஆண்டவருடைய பிரசன்ஸ்ல வந்து உட்கார். ஹல்லேலூயா. ஜெபம் பண்றோம், அதெல்லாம் ரெண்டாவதுங்க. வந்து உட்காந்து, ஆண்டவரே என்னை மாற்றும், என்னை மாற்றும். இந்த குடும்பத்தோட நானும் போகணும் பரலோகத்துக்கு. இந்த குடும்பத்தோடு உம்முடைய வருகையில நானும் போகணும். எனக்குள்ள நிறைய மாற்றம் வேணும். என்னோட பொல்லாத வழியெல்லாம் நிறைய இருக்கு, பொல்லாத சிந்தனை நிறைய இருக்கு, பொல்லாத யோசனை நிறைய இருக்கு. இதெல்லாம் விட்டு நான் திரும்பணும்னு சொல்லி உபவாசம். இன்னைக்கெல்லாம் வந்து டிவி அது இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சிறப்பு உபவாச கூட்டம் அது இதெல்லாம் அதெல்லாம் பார்த்து நீங்க ஏமாந்துடாதீங்க. வேதத்தை பாருங்க, எதுக்காக உபவாசம் இருந்தாங்க? ஒரு டிசிஷன் மேக்கிங்கு கூட உபவாசம் இருப்பாங்க. எத்தனை ஃபேமிலி டிசிஷன் மேக்கிங் உபவாசம் இருந்து, ஃபேமிலியா உபவாசம் இருந்து காரியங்கள்ல நீங்க முன்னேறி போறீங்க. உபவாசத்துல வைக்கணும் ஒவ்வொரு காரியத்தையும். உபவாசம் போது நான் வந்து சொல்றது, நீங்க சாப்பாடை ஒதுக்குறதுனால you have to spend time with God. எல்லாத்தையும் விட்டுட்டு டைமை, வேலை, சாப்பாடை விடுறது மட்டும் இல்லை, வேலையை கூட இன்னைக்கு ஸ்டாப் பண்ணிட்டு வர்றது, நம்முடைய எல்லா அலுவல்களையும் விட்டுட்டு வர்றது. அப்படி வரும்போது என்ன ஆகணும், என்ன ஆகும் அப்படின்னா, ஆண்டவர் உங்களுக்கு மனம் மாறி, ஆண்டவர் மனம் மாறு, அவர் மனஸ்தாபப்படுவார் அப்படின்ற மாதிரி வேதம் போட்டிருக்கு. மனஸ்தாபம்னா, ச்சே இவங்க கிட்ட போயிட்டு இப்படி சொல்லிட்டோமே, ஆனால் அந்த ஜனங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறாங்களே, இவ்வளோ தூரம் கேட்குறாங்களே, ஒபீடியண்டா இருக்காங்களே, ஆண்டவருடைய மனுஷன் சொன்னா அப்படின்றதுக்காக இவ்வளோ ஒபீடியண்டா இருக்காங்களே, இவங்களை நான் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி நினிவேவை அவர் அழிக்கவே இல்லை. ஹல்லேலூயா. பாருங்க, பின்னாடி போட்டிருக்கு பாருங்க. அடுத்தது யாவரும் இப்ப இவங்க சொல்றாங்க, இவங்களே சொல்றாங்க, யாருக்கு தெரியும் நம்ம அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார். ஏன்னா அதெல்லாம் நியாயப்பிரமாண காலம். அப்படியே அவங்களுடைய பலனை அப்படியே பார்க்க முடியும். உடனே ரிசல்ட், உடனே ரிசல்ட் கேட்கல. ஏன்னா பத்திரமே அப்படிதான் போட்டிருக்கு. பத்திரத்தின் பிரகாரம் அங்க செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனா கூட பத்திரத்தின் பிரகாரம் செயல்படாம அவருடைய மனசு பிரகாரம் செயல்படுறதுக்கு, என் மனசு கடவுளோடு கூட இணைஞ்சு என் மனசு மாறணும்னு நினைச்சு ஒரு கூட்டம் வந்துச்சு பாருங்க. அந்த கூட்டத்துக்காக கர்த்தர் செயல்பட்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களை ஆலயத்திற்கு அழைப்பதற்காக நீங்கள் வர வேண்டாம். எந்த கூட்டத்துக்கு அழைக்கிறதுனால நீங்க வரணுன்றது அவசியம் கிடையாது. ஆனா எனக்கு ஒரு மாற்றம் வேண்டும், என் குடும்பத்துக்கு ஒரு மாற்றம் வேண்டும், என் பிள்ளைகளுக்கு ஒரு மாற்றம் வேண்டும் என்று நீங்கள் வரும் பொழுது கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். எத்தனை பேரால் ஒரு ஆமென் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. கண்களை மூடுவோம். வியாதி என் படுக்கையிலே, நம்பிக்கையில கையிலே, தழும்பினால் சுகம் தந்த மருத்துவரே.
வியாதியின் படுக்கையிலே நம்பிக்கை இழக்கையிலே தழும்பினால் சுகம் தந்த மருத்துவரே. பரிகாரியே
பரிகாரியே, என் நோய்கள் சுமந்த இயேசுவே, பரிகாரியே, பரிகாரியே, என் நோய்கள் சுமந்த இயேசுவே, ஓசன்னா, உன்னத தேவனே, ஓசன்னா, தாவீதின் மைந்தனே,
ஓசன்னா, உன்னத தேவனே, ஓசன்னா,
தாவீதின் மைந்தனே. கர்த்தருடைய சொற்படி, அவருடைய சத்தத்தை கேட்டு அவர் சொற்படி நம்ம செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அவர் நமக்கு பரிகாரியா இருக்கிறார் என்பதை, ச்சே, இப்படிப்பட்ட ஒரு டாக்டர் நம்ம கூடயே வச்சுக்கிட்டு நம்ம எதுக்குடா சுத்தணுன்ற ஒரு எண்ணத்தை நமக்கு வரும். நம்ம கூடவே ஒரு டாக்டர் இருக்கிறார், அவர் பரிகாரி. அவரிடத்துல நம்ம மனசை நம்ம ஒப்பு கொடுப்போம். வருகிற ரெண்டாவது சனிக்கிழமை கூட இந்த இடத்துல நமக்கு உபவாச கூட்டம் காலையில் 10 மணிக்கு இருக்குது. நீங்கள் எல்லாம் வாருங்க. கர்த்தர் உங்களை ஆகாரத்தினால் திருப்தியாக்கி அனுப்புவார். கர்த்தர் உங்களை ஆகாரத்தினால் திருப்தியாக்கி நடத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். பசியோடு வருவோம், ஆனால் கர்த்தர் நம்மை திருப்தியாக்கி நடத்துகிறவர். தாகத்தோடு வருவோம், அந்த தாகத்தை தீர்த்து அனுப்புகிறவர். கர்த்தர் நம்மை திருப்தியாக்கி நடத்துகிற தெய்வம். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, கம்யூனியனுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்மளை கொஞ்சம் ஸ்கேன் பண்ணுங்க. பிரதர் சிஸ்டர், கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி பாருங்க, சோதிச்சு பாருங்க. உங்களிடத்துல என்னென்ன டிராபேக்ஸ் இருக்குது, உங்கள் குடும்பத்தில் என்ன டிராபேக்ஸ் இருக்குது, சரீரத்தில் என்ன டிராபேக்ஸ் இருக்குது, ஆவியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, ஆத்மாவில் என்னென்ன பிரச்சனை, கொஞ்சம் உங்களை அப்படியே ஸ்கேன் பண்ணி பாருங்களேன். இப்போ அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் எடுத்து வைங்க, எடுத்து வைங்க, அப்படியே உங்களுடைய மனசில் எடுத்து வைங்க. எடுத்து வச்சு அப்படியே அந்த ரிப்போர்ட் அப்படியே ஆண்டவர்கிட்ட சொல்லுங்களேன். சொல்லுங்கள், இயேசுவே, நீங்கள் இருக்கிற இடத்துல அப்படியே மெல்ல நீங்கள் வாயை திறந்து சொன்னீங்கன்னா போதும், அவர் கேட்பார். உங்களுடைய மெல்லிய சத்தத்தோடு அவர் பேசுகிறார் என்றால் நிச்சயமாக உங்களுடைய மெல்லிய சத்தத்தை அவர் கேட்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம். ஓ, thank you Jesus.
இப்போ நீங்க நம்புறீங்களா? இப்போ நீங்க சொன்ன விஷயத்துல கண்டிப்பா நான் 100% நம்புறேன், ஆண்டவர் சுகத்தை கொடுப்பார். ஆண்டவர் கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலையை கொடுப்பார். ஆண்டவர் என் சரீரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவார். என்னோட ஆவி கலங்கிக்கிட்டு இருக்குது, அந்த ஆவியில கர்த்தர் ஒரு சமாதானத்தை கொடுத்து நடத்துவார். எதுனாலும் எது நீங்க சொன்னது எதுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஆண்டவர் அறிவார். ஆண்டவர் அறிவார். அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிவார். சில சமயம் நான் இந்த மாதிரி பாவ பழக்கங்கள்ல என்னால் விடுதலை பெற முடியல ஆண்டவரே அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் ஆண்டவர் இந்த வாரத்தில் இன்னைக்கு நீங்கள் எடுத்துட்டு போகிற அந்த மாத்திரத்தில் கர்த்தருடைய விடுதலையை நீங்கள் அனுபவிக்க முடியும். இனி எந்த பாவத்தை நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அது இனிமே உங்களுக்கு தோணாது, அது வேண்டாம்னு நீங்கள் விட்டுருவீங்க அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? கர்த்தரை மனசை அப்படி மாற்றுவார் நம்புறீங்களா? நீங்கள் இப்போ சோதித்து அறிகிறதுனால இப்போ அவருடைய சரீரத்தை நீங்கள் நிந்தாடிச்சு பாருங்க. அவருடைய சரீரத்தில் 100% சுகம் இருக்குது, 100% ஆரோக்கியம் இருக்குது. அவருடைய சரீரத்தில் 100% ஐஸ்வர்யம் இருக்கிறது. அவருடைய சரீரத்தில் 100% ஜீவன் இருக்கிறது. அவருடைய ரத்தத்தில் நம்மை சுத்திகரிக்கும் வல்லமை இருக்கிறது. நித்திய ஜீவன் நமக்கு இருக்கிறது. நம்முடைய அவமானங்கள்லாம் நீங்கி, இவ்வளோ சில சமயம் சில காரியத்தினால அவமானப்பட்டிருக்கலாம் பிரதர், அவமானப்பட்டிருக்கலாம் சிஸ்டர். இனிமே அப்படி இல்லை. இப்போ நீங்க இந்த சரீரத்தை விசுவாசிக்கிறீங்க, ஆண்டவருடைய சரீரத்தை நம்புறீங்க. அவர் எனக்காக அவமானத்தை சுமந்துட்டாரு, நான் இந்த காரியத்தினால அவமானப்பட்டேன். யாருக்கு பேசிட்டு இருக்காருன்னு தெரியல. இந்த காரியத்தினால அவமானப்பட்டேன், இனிமே இந்த காரியத்தினால அவமானம் இல்லை. இந்த காரியத்தினால நான் பட்ட அவமானத்துக்கு பதில் இயேசுவினால எனக்கு கனமும் மகிமையும் உண்டாகும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஏன்னா இந்த கனத்தையும் மகிமையும் அவர் உங்க மேல கொண்டு வந்து வைக்கிறார். அது சிலுவையின் மூலமா தான் நடந்துச்சு. இப்போ அது உங்க மேல வரப்போகுது, உங்க வீட்டுக்கு வரப்போகுது, உங்க சரீரத்துல வரப்போகுது, உங்க தலை மேல வரப்போகுது. விசுவாசிக்கிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள், விசுவாசிக்கிறவர். ஹல்லேலூயா. இழந்தவைகளை இரட்டத்தனையா பெற்றுக்கொள்ள முடியும். இழந்தவைகளை இரட்டத்தனையா பெற்றுக்கொள்ள முடியும். அன்னைக்கு வாழ்ந்த நீதிமான் யோபுவோடைய வாழ்க்கையில இரட்டத்தனையா பெற முடிஞ்சிச்சுன்னா, இயேசுவின் மூலமாய் நீதிமானாக்கப்பட்ட எனக்கு இரட்டத்தனை அல்ல, அது 10 மடங்கு, 20 மடங்கு, 30 மடங்கு, 100 மடங்காய் திருப்பி தருவார். விசுவாசிக்கிறவங்க ஹல்லேலூயா.
யோபுவுக்கு 2 மடங்கு. கல்வாரி சிலுவையில எனக்காக ரத்தம் சிந்தி மரித்து, நான் என்ன இழந்திருந்தாலும், இழந்த சுகம், இழந்த பலன், இழந்த ஐஸ்வர்யம், இழந்த நன்மைகள் எல்லாம் 30ம் 60ம் 100 மடங்குமாய் திரும்ப கிடைக்கும். Oh, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. எல்லாம் நன்றி சொல்லுவோம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி அப்பா, நன்றி. இப்படிப்பட்ட பரிகாரி, பரிகாரியே, பரிகாரியே, என் நோய்கள் சுமந்த இயேசுவே, பரிகாரியே. உரமமன
நோய்கள் சுமந்த
இப்பொழுது ஓ ஓ ஓ தாவீது,
தேவனே,
ஓ தாவீதின் மைந்தனே. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் உங்களை நம்புறாங்க. இந்த கம்யூனியனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி தெய்வீக சுகம், தெய்வீக ஆரோக்கியம், தெய்வீக ஐஸ்வர்யம், தெய்வீக மேன்மை, தெய்வீக பாதுகாப்பு ஒவ்வொருவரையும் நிறைக்கட்டும் ராஜா, ஒவ்வொருவரையும் நிறைக்கட்டும். ஒரு புது பலத்தோடு, ஒரு புது பலத்தோடு.